சில பேருக்கு வந்து ஏதாவது ஒன்று சொன்னாதான் அவங்களுக்கு எப்படி இருக்கு மனசு திருப்தியா இருக்கும். வந்து ட்ரெஸ் நல்லா இருக்கு, மூஞ்சி அழகா இருக்கு, நீங்க நல்லா இருக்கீங்க, ஏதாவது சொல்லணும். இங்க அது சொல்ற சாலோமோனு கூட அந்த சூனியர் சொல்லாரு, நீ அழகா இருக்க. அதுதான் போட்டிருக்கல வந்து உன் முகம் எப்படிக்கா வந்து அழகா இருக்கம்மா. அவர் சொல்றாரு பைபிள்ல கூட, நீ கருப்பா இருந்தாலும் எப்படி இருக்க, நீ கலையா இருக்க, அழகா இருக்க. ஆண்டவர் வந்து அவர் கலையா பார்க்குற, மூஞ்சி கலை பார்க்குறாரு வந்து. மற்றவங்களை பார்க்கறது வேறு, ஆண்டவர் பார்க்கறது வேறு. ஏன்னா அவர் தான் உண்டாக்கினார் நம்மளை வந்து. உண்டாக்கினவர் வந்து கண்டிப்பாக குறை சொல்ல மாட்டார். அல்லேலூயா, கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். உன் முகம் அவ்வளவு அழகா இருக்கு. ஆண்டவர் சொல்றாரு, நீங்க அழகா இருக்கீங்களா? இந்த புறா எப்படி அந்த புறாலாம் வந்து இந்த புறாலாம் அழகா இருக்கு. யார் சொன்னாங்க நீங்க நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு? நம்ம எல்லாம்.